தமிழகத்திலேயே முதல் முறையாக நீலகிரி மாவட்டத்தில் பஸ்கள் நாட்டுடைமை ஆக்கப்பட்டன. இதனால் அங்கு தனியார் பஸ்கள் இல்லாமல் அரசு பஸ்கள் மட்டுமே இயக்கப்படுகிறது. கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு பஸ் கட்டணம் உயர்த்திய போது மலைப்பகுதிகளில் இருபது சதவீதம் கூடுதல் கட்டணம் நிர்ணயிக்கப்பட்டது. மேலும் சட்டவிரோதமாக போக்குவரத்து கழகம் பயணிகளிடம் எக்ஸ்பிரஸ் கட்டணம் வசூலிக்கிறது. இதை ரத்து செய்ய வலியுறுத்தி கோடேரி கிராமத்தைச் சேர்ந்த மனோகரன் சென்னை ஹைகோர்ட்டில் கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டில் பொதுநல வழக்கு தொடுத்தார். விசாரணை நடத்திய நீதிபதி கூடுதல் கட்டணம் வசூலிக்கும் பஸ்களின் உரிமத்தை ரத்து செய்ய வட்டார போக்குவரத்து துறைக்கு உத்தரவிட்டார். ஆனால் அரசு போக்குவரத்து கழகம் தொடர்ந்து எக்ஸ்பிரஸ் கட்டணம் வசூலித்து வருகிறது.
மலை மாவட்டமான நீலகிரி மாவட்டத்தில் முழுக்க முழுக்க அரசு பேருந்துகளை இயங்கி வருகின்றன. இங்கு இருக்கின்ற முன்னூற்றி முப்பத்தைந்து பேருந்துகளில் கிட்டத்தட்ட நூற்றி எண்பது பேருந்துகள் எண்பது கிலோமீட்டருக்கு மேலே செல்கின்றன என்ற காரணத்தை வைத்து அந்த பேருந்துகளுக்கு விரைவு கட்டணம் நிர்ணயம் செய்யப்பட்டிருப்பதாக கூறி நிறைய விரைவு கட்டணம் வசூலிக்கப்பட்டு வருகிறது. ஆனால் அரசு நிர்ணயித்துள்ள கட்டணம் முன்னூற்றி முப்பத்தைந்து பேருந்துகளுக்கும் சாதாரண கட்டணம் என்பதை நாங்கள் அறிந்து சென்னை உயர்நீதிமன்றத்திலே வழக்கு தொடுத்தோம். அந்த வழக்கின் தீர்ப்பிலே அந்த மாதிரி கூடுதலாக கட்டணம் வசூலிக்கின்ற அந்த பேருந்துகளுடைய பெர்மிட்டெல்லாம் கேன்சல் பண்ண சொல்லி அந்த நீதிமன்றத்தில் உத்தரவிட்டார்கள். ஆனால் அந்த போக்குவரத்து கழகம் தொடர்ந்து இந்த கட்டணத்தை வசூலித்து வருகிறது. நாங்கள் தகவல் அறியும் உரிமை சட்டத்தின்படி அந்த பேருந்துகளுடைய கட்டண பட்டியலை கேட்டோம். அதில்தான் எங்களுக்கு அதிர்ச்சி. காரணம், ஒரே பேருந்துக்கு இரண்டு கட்டண பட்டியல்கள் வழங்கப்பட்டுகிறது. ஒன்று அரசாங்கத்தால் அங்கீகரிக்கப்பட்ட கட்டணம், இன்னொன்று அவர்களாக தன்னிச்சையாக போட்டிருக்கின்ற போலியான கட்டண பட்டியல் என்பது தெரிய வந்திருக்கிறது. ஆக இந்த போலியான கட்டண பட்டியலை வைத்துக்கொண்டு நீலகிரி மாவட்ட மக்களை இந்த போக்குவரத்து கழகம் சுரண்டி வருகிறது என்பது தெளிவாகிறது. அதனால தான் எந்த பேருந்துலையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த கட்டண பட்டியலையே ஒட்டப்படுவதில்லை. அதனால மா இந்த நம்முடைய மாவட்ட நிர்வாகமும் அரசும் உடனடியாக தலையிட்டு இந்த சுரண்டலில் இருந்து நீலகிரி மாவட்ட மக்களை காப்பாற்ற வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம்.